ஆனாலும் உமா, நான் கூட நீ மாமியார்ட்ட சவால் விடுறப்ப நான் நினச்சேன் இவன் ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறான்னு. நீ இம்புட்டு சீரியஸாக களத்தில் இறங்குவான்னு நான் நினைக்கவே இல்லை. ஏக்கா, இந்த உமா சொல்கிறத செய்வா, செய்யறதை தான் சொல்லுவா, தெரிஞ்சுக்கோங்க. ஆ எல்லாம் நல்லபடியாக நடந்தா சரி. அதெல்லாம் நடக்கும் அக்கா, நீங்கள் ஒன்றும் வரி பண்ணிக்காதீங்க. சரி, எங்கே அவர்களை காணோம்? பொழுதோட போய் காய் கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துடலான்னு பார்த்தா இம்புட்டு நேரம் கழிக்கிறாளுங்க. நான் தான் ஒரு சின்ன வேலையாக மனுச்சேன், அது என்ன முடியலை போல, அதான் லேட் ஆகுது. உமா உமா வா வா ஒத்தவசா, போன கறி என்னாச்சு? விட்டு வேணா என்ன, இங்கே பற்றியா பணம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆ பத்து ரூபா இருக்குல்ல? ஆ முழுசாக பத்தாயிரம் இருக்கு. ஆ நல்லது நல்லது. ஏண்டி ஏது மட்டும் பணம்? ஏக்கா பொருள்லாம் வாங்க வேணாமாக்கா, அதான் ஏற்பாடு பண்ணோம். ஏற்பாடு பண்ணியே சரிடி. எப்படி? எல்லாம் நம்ம குழுவில் தான், நம்ம குழு பொம்பளைகிட்ட நம்ம சேமிப்புல இருந்து கடன் வாங்கிட்டு வந்திருக்கேன். வட்டியோட திருப்பி கொடுக்கணும். ஓ அடி பத்தாயிரம் ரூபாய் போதுமாடி? அக்கா இப்போதைக்கு இது போதும்க்கா. லாபம் வர வர காய்கறி கடை பாத்திர கடைக்கெல்லாம் அப்படி அப்படியே நம்ம கொடுத்து செட்டில் பண்ணிடுவோம். அப்படி சொல்றியா? அதுவும் வாஸ்தவம் தான். ஏண்டி கடன் வாங்கி செய்கிறோம், அதான் கொஞ்சம் பயமாக இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க மல்லூஸ், எல்லாம் நல்லதுக்கு தான். இவ்வளோ நாள் இருந்தது இருந்துட்டோம், இப்போ ஒரு ட்ரை, எது எதுக்கோ கடன் வாங்குகிறோம். நம்ம இன்னைக்கு ஒரு தொழில் தொடங்க போகிறோம், அது நம்ம பொம்பளைங்களா சேர்ந்து கண்டிப்பாக நல்லா தான் வரும். வீட்டில் இருக்கவங்களுக்கு பொங்கி போட்டால் மரியாதையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ வெளியில் இருக்கவங்களுக்கு பொங்கி போட போகிறோம், அதனால் என்ன லாபம் வந்தே தீரும், கவலைப்படாதீங்க. சரி ஏதோ சொல்கிறீங்க, சரி வாங்க சந்தைக்கு கிளம்புவோம். எல்லாருமே முதல்ல சந்தைக்கு போயிடுவோமா, அப்புறம் அங்கேருந்து கறி கடைக்கு போய்க்குவோமா? ஆமாம் அப்படி தான் பண்ணணும். ஏன்னா காய்கறி நிறையா இருக்குது பார்த்தியா, வெங்காயம் தக்காளி புதினா மல்லி இதெல்லாம் அதிகமாக இருக்கும். இதுக்கெல்லாம் ஆள் வச்சு சரி வராது. நாங்கள் பாதி பாதி நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம், மிச்சம் மீதி இருந்தால் அதெல்லாம் ஆளை கொண்டு வந்து போட சொல்லிடுவோம்.
ஆமாம் ஆமாம், உமா சொல்கிறதா நல்ல ஐடியா. நம்ம பாதி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்போ நாலு பேருமே இப்போ சந்தைக்கு போயிடலாம், அப்படி தானே?
ஆ ஆமாம் அப்படிதான். ஏண்டி வாங்க வேண்டிய லிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்களா? ஆ அதை நான் எடுத்துக்கிட்டேன்க்கா, நீங்கிறத லிஸ்ட் இருக்குது. சரி சரி வாங்க கிளம்புவோம். பத்திரமா எடுத்து வைவோமா? ஆ சரிக்கா வாங்க போவோம். ஏண்டி நம்ம வெங்காயம் வாங்க சொல்லிட்டு அவளுக்கு தனியாக போயிட்டாளுங்க. நல்லா பார்த்து வாங்குவாளுங்களா? ஏன்னா தக்காளி பழம்லாம் பாதி பழமாக பாதி காயாக வாங்க சொன்னேன், அதெல்லாம் அவங்க பார்த்து வாங்கிடுவாளுங்களா? அக்கா உமா மட்டும் போனால் தான் நீங்கள் பயப்படணும். உமா கூட நம்ம நட்டாத்தியும் இருக்கால, அதெல்லாம் பார்த்து பேசி வாங்கிடுவாளுங்க. சரி அப்புறம் நம்ம போய் நம்ம வெங்காயத்தை வாங்கிடுவோமா? ஆ ஆமாக்கா, வெங்காயத்தை வாங்கிட்டு நேரம் இருந்தால் அப்படியே மளிகை கடைக்கு போய் மளிகை சாமான் பில்லு போட்டுருவோம். அப்படியா? உமா கிட்ட சொல்லிட்டியா? அவள் பாட்டுக்கு நம்மளை காணோம்னு தேட போறாளுங்க. ஏக்கா அவ தாங்கா சொன்னா, நீங்கள் வெங்காயத்தை வாங்கிட்டு மளிகை கடையில் போய் வேணுங்கிறத வாங்கிட்டுருங்க, நாங்கள் தக்காளியெல்லாம் வாங்கிட்டு மிச்சம் அந்த புதினா மல்லி பச்சை மிளகா இஞ்சி இதெல்லாமும் நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்துடுறோம்னா. அப்படியா? மற்ற எல்லாத்தையும் அவங்களே தூக்கிட்டு வந்துடுவாளாடி.
அது எப்படிக்கா அவளுக்கு ரெண்டு பேரும் மட்டும் தூக்க முடியும்? தக்காளியும் அவளுக்கு எடுத்துக்குவாளுக, மற்றதெல்லாம் ஆளுங்க வந்து போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், அதுவும் நல்லது தான். அப்புறம் வேலை நேரத்தில் அதை தூக்கி இதை தூக்கி உடம்பு முடியலன்னு படுத்துக்கிட்டாளுங்கன்னு வைங்க, நம்ம ஒத்தாள சிரமம் பண்ண பார்த்தீங்களா? அதனால தக்காளி மூட்டையை மட்டும் அவளுக்கு எடுத்துக்க சொல்லிட்டேன். மற்றதெல்லாம் ஆளுங்களை விட்டு வீட்டில் போட்டுட்டா சரியாக போயிடும். ஆ அப்படியே செஞ்சுட்டோம். சரி வா, நம்ம அப்படியே வெங்காயம் மண்டி பக்கத்தில் தான் இருக்கு. அங்கே போனால் மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சி கிலோ மூட்டையாக எடுத்துக்கலாம். ஆமாம், நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான். இந்த கடைங்கள்லாம் கேட்டால் கிலோ நாற்பது ஐம்பதுன்னா நம்ம மூட்டையாக எடுக்கிறப்போ முப்பது ரூபாய்க்கு கூட எடுத்துக்கலாம். மண்டிக்கே போயிடுவோம். இருபத்தஞ்சி கிலோ மூட்டையாக கேட்டு ஒரே மூட்டையாக வாங்கிட்டு போயிடுவோம். ஏண்டி நம்ம ஆனியன் ரைத்தா வைக்கிறோம் பார்த்தியா? பத்து நாளைக்கு ஒரு மூட்டை பத்தாதேடி. எதுக்கும் நம்ம இன்னொரு மூட்டை எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோமா? எடுக்கலாம், இருந்தாலும் நம்ம இப்போதைக்கு ஒரு மூட்டை எடுப்போம். ஏன்னா காசு கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது. முதல்ல ஆரம்பிக்கிறப்ப பார்த்துக்குவோம், அப்புறம் அப்புறம் வேணும்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது வாஸ்தவம் தான். எடுத்தோன்னே அகலக்கால் வைக்கக்கூடாது. நம்மளே இப்போ தான் முத முதல்ல தொழில் தொடங்குறோம், கொஞ்சம் பார்த்து பக்குவமாகவே எடுத்துக்குவோம். வா வா, மண்டிக்கு போவோம். ஆ இக்கா இங்கே பார்த்தீங்களா கத்திரிக்காய் நல்லா இருக்கு. ஆமாம், கத்திரிக்காய் நல்லா தான் இருக்கு. நம்ம இதை வாங்கி போட்டுருவோமா? ஆ வாங்கிக்கலாமா? திருப்பி வரப்போ வாங்கிக்குவோம். முதல்ல வெங்காயத்தை எடுத்துருவோம். ஏன்னா அது பெரிய மூட்டை பற்றியா, அதை முதல்ல என்ன ஏதுன்னு பேசி வாங்கிட்டு வரப்போ ஒரு ரெண்டு கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு போகலாம். சால்னால போட்டால் நல்லா இருக்கும். கத்திரிக்காய் ரைத்தா செய்கிறோமா இல்லை தால்சா வைக்கிறோமா? நம்ம தால்சாவே கொடுத்துருவோமா, ரைத்தா வேணாம். யாராவது கேட்டாங்கன்னா அடுத்தடுத்த நாளில் வேணால் கத்திரிக்காய் ரைத்தா வேணால் பண்ணிக்கலாம். ஆ சரிக்கா. சரி வா, இப்போ முதல்ல வெங்காயத்தை வாங்க போவோம். கத்திரிக்காய் பார்த்தா எம்பிட்டு நல்லா இருக்கு, வரப்ப கண்டிப்பாக வாங்கிடணும். கத்திரிக்காய் கத்திரிக்காய் குண்டு கத்திரிக்காய் கண்ணோ ரெண்டும் கில்ல சொல்லும் காதல் பேரிக்கா. அக்கா பாத்தீங்களா எம்பிட்டு வெங்காயம்? இதுக்கு முன்னாடி மண்டிக்கு வந்தது இல்லையோ? இல்லக்கா, நான் வந்ததே இல்லை. நிக்க கூட இடம் இல்லை, எம்பிட்டு வெங்காயம் கொட்டி கிடக்கு பார்த்தீங்களா? ம் ஆமாண்டி, மண்டினா அப்படிதான் இருக்கும். ஊருக்கு வர மொத்த வெங்காயத்தையும் இங்கே தான் இறக்குவாங்க. இறக்கி அப்புறம் எங்கெங்கே எம்பிட்டு வேணுமோ கிலோ கணக்கில் மூட்டை மூட்டையாக இங்கேருந்து அனுப்பி வைப்பாங்க. எனக்கு எல்லாம் தெரியும். ஏன் நீங்க இங்கே ஏற்கனவே வெங்காயம் வாங்கியிருக்கீங்களா? கிலோலாம் கேட்டால் தருவாங்களா என்ன? டி அதுக்கெல்லாம் இல்லடி, நம்ம ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் கேட்டோன்னு வையேன் இங்கெல்லாம் தரமாட்டாங்க. நம்ம வியாபாரிகள்கிட்ட தான் வாங்கிக்கணும். இங்கே நல்லா ஹோல்சேலில் மூட்டையில் எடுக்கிறோன்னு வையேன், இப்போ வியாபாரம் பண்ணுறவங்களாம் இங்கே வந்து வாங்கிக்குவாங்க, வாங்கிட்டு போய் விற்பாங்க.
இங்கே ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அங்கே ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா விற்றாங்கன்னா இங்கே ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கலாம். பரவாயில்லையே, உங்களுக்கு இம்புட்டு தெரிஞ்சிருக்கே. இங்கே நீங்கள் அடிக்கடி வருவீங்களா? அப்பெல்லாம் இல்லடி, எனக்கு சித்தப்பா ஒருத்தர் இருக்காரு. அவர் வெங்காயம் மண்டி தான் வச்சிருக்காரு. ஊர் பக்கம் இருக்காரு. அப்போ எனக்கு தெரியும், சின்ன பிள்ளைலேருந்து எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு போகிறப்பெல்லாம் என்ன மண்டிக்கு வருவேன், அதனால எனக்கு தெரியும். அப்போ உங்கள் ஊரில் நீங்கள் மண்டி ஓனரோட பொண்ணுன்னு சொல்லுங்க. உங்கள் சித்தப்பா மண்டி தானே வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆ அப்போ பாரு, என் சித்தப்பா வீட்டில் தான் இருப்பேன். அதான் உங்களுக்கு இம்புட்டு விஷயமும் தெரிஞ்சிருக்கு. ம் ஆமாம்.
ஏம்மா வாங்க, என்ன வேணும்?
ஆ ரெண்டு பீரோ கொடுங்கண்ணே.
அம்மா இதை பார்த்தா என்ன பீரோ கடை மாதிரியே தெரியுது.
அப்புறம் நாங்கள் மட்டும் என்ன வாங்க வருவோம்? நீங்கள் வெங்காயம் தானே வச்சுருக்கீங்க, வெங்காயம் தான் வேணும்.
ம் சரி சரி சொல்லுங்கள், என்ன வெங்காயம் வேணும், எம்பிட்டு வேணும்? பெரிய வெங்காயமா சின்ன வெங்காயமா?
அக்கா வெங்காயம் வெங்காயம் தானேக்கா சொன்னீங்க, பெரிய வெங்காயமா சின்ன வெங்காயமா நீங்கள் சொல்லவே இல்லையே. பேசாமல் ரெடி, ரெண்டும் தான் வாங்கணும். எப்பா ரெண்டும் தான்ப்பா. இருபத்தஞ்சி கிலோமீட்டர் பெரிய வெங்காயம் இருக்கு பார்த்தியா, அது ஒன்று கொடுத்துரு. அப்புறம் ஒரு பத்து கிலோ மட்டும் சின்ன வெங்காயம் கொடுத்துரு, தனியாக வாங்கிக்கிறோம்.
எம்பிட்டு தானாம்மா?
ஏக்கா நம்ம இம்புட்டு கேட்குறோம் அம்புட்டு தானான்னு கேட்குறாரு. இவங்கெல்லாம் மொத்தத்தில் வியாபாரம் பண்ணுறவங்கடி, அதனால இது இவங்களுக்கு சில்லற வியாபாரம் தான். அதான் அம்புட்டு தானான்னு கேட்குறாரு.
ஓ சரி சரி. ஏம்மா என்ன நான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் உங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கீங்க?
ஐயோ அண்ணா தப்பாக எடுத்துக்காதீங்க, எத்தனை கிலோ என்னன்னு பேசிகிட்டு இருந்தோம். சரி மூட்டையை கொடுங்க, நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம்.
ஆ சரி வாங்கம்மா, நீங்களே எடுத்து போயிருவீங்களா இல்லை ஆள் போட்டுமா?
அண்ணா நாங்களே எடுத்துக்கிறோம்.
வாங்க வாங்க.
எக்கா மூட்டை என்ன ரொம்ப பெருசாக தெரியுது, நம்மளால தூக்க முடியுமா? நானும் அதாண்டி நினைக்கேன், இதை வேற தூக்கிட்டு போய் மளிகை சாமான்லாம் வாங்க முடியாது. என்ன சொன்ன மாதிரி வீட்டுக்கு ஆளை போட சொல்லிடுவோமா? அதுவும் நல்ல யோசனை தான். எல்லாத்தையும் ஒரு ஆட்டோவில் போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். ஆ கரெக்டு.
ஏம்மா இது இருபத்தஞ்சு கிலோ மூட்டை எடுத்துக்கிறீங்களா?
ஆனால் இல்லைன்னு நீங்கள் சொன்னால் வீட்டுக்கு ஆளை விட்டு போட சொல்லிடுங்க. இதுவும் சின்ன வெங்காயத்தையும் நீங்கள் ரூபாய் ஒன்றுன்னு சொன்னீங்கன்னா நானே கொடுத்துட்டு போயிடுவேன். நீங்கள் வீட்டுக்கு ஆளை அனுப்பிச்சி விடுங்க.
அதை தான் நானும் சொன்னேன். ஏன்னா அது ஒத்தாலெல்லாம் தூக்க முடியாது. நான் பசங்களை விட்டு போட சொல்லிடுறேன். நீங்கள் ரெண்டுக்கும் சேர்த்து பணத்தை கட்டிட்டு பில்லை வாங்கிட்டு உங்கள் வீட்டு அட்ரஸ் என்னன்னு சொல்லிட்டு போங்க, நான் அனுப்பி விட்றேன்.
ஆ சரிங்க. ஆ விலை எம்பிட்டு?
மூட்டை அறுநூற்றி இருபத்தஞ்சு ரூபாம்மா. அப்புறம் சின்ன வெங்காயத்தோட சேர்த்து ஒரு எட்நூற்றி எண்பது ரூபா வருது.
அண்ணே குறைக்க முடியுமா?
ஏம்மா இல்லைம்மா, நான் யாருக்குமே குறைக்கிறது இல்லை, இதெல்லாம் ஹோல்சேல் ரேட்டு.
அதுக்கு இல்லைண்ணே, நாங்களாம் பொம்பளை எல்லாம் சேர்ந்து புதுசாக தொழில் தொடங்கலான் இருக்கோம். அதுதான் அதெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு செஞ்ச ஒரு உதவியாக இருக்கும் பார்த்தீங்களா? முடிந்தால் செய்யுங்கண்ணே.
என்னம்மா இப்படி வேற சொல்லிட்டீங்க? ம் சரி, புதுசாக வேறு தொழில் தொடங்குறேங்கிறீங்க. சரி சரி, எட்நூற்றி எண்பது ரூபாங்கிறத எட்நூற்றம்பது ரூபா கொடுங்க, அதுக்கு மேலே குறைக்க முடியாதும்மா.
ஆ சரிண்ணே, பரவாயில்ல. முப்பது ரூபா குறைச்சதுக்கு இருந்தாலும் குறைக்காமே இருக்கலாம், நீங்கள் கேட்காம இருந்திருக்கலாம். பேசாமல் ரெடி, நம்ம வியாபாரிங்கள்ட்ட நல்ல பழக்க வழக்கத்தை உருவாக்கிக்கணும். பேசாமல் இரு.
ம் ம்
அங்கே ரூபா இருக்குது, நீங்கள் வீட்டுக்கு அனுப்பிடுங்க.
ஆ சரிம்மா. அட்ரஸை மட்டும் வெளியில் அந்த பில்லில் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட சொல்லிட்டு போயிருங்க, நான் அனுப்பி விட்டுறேன்.
ஆ சரிங்கண்ணே.
ஏம்மா தொழில் தொடங்குறேங்கிறீங்க, அடுத்தடுத்து நம்மள்ட்டே வியாபாரம் வச்சுக்கணும். ஒன்று ரெண்டாயி ரெண்டு நாலாயி நாலு நாற்பதாயி நாற்பது நானூறு ஆகணும்.
என்ன வந்ததுலேருந்து நீங்கள் இப்போ தான் நல்லா பேசியிருக்கீங்க. உங்கள் வாய் முகூர்த்தம் அப்படியே பழிக்கிட்டோம்.
ம் பயப்படாம போங்க, எல்லாம் நல்லதாக நடக்கும்.
சரிண்ணே, வாரோம்.
பரவாயில்ல, பொம்பளை எல்லாம் சேர்ந்து ஏதோ தொழில் தொடங்குறேங்கிறாங்க, நல்லா வரட்டும். நமக்கும் நல்ல வியாபாரம் பிடிக்கும். இன்னைக்கு ஒன்றுங்கிறது நாளைக்கு நூறா நாளும் ஆச்சரியப்படுறதுக்குல. பொம்பளைங்க நினச்சா முடியாததே இல்லை.